வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சசிகலா அவர்கள் அதிரடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இதனால் அதிமுகவில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் நடைபெறப் போகிறது என்று அதிமுகவினர்களே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், அதாவது சசிகலா ஒரு அதிரடியான ஒரு முடிவை கூறியிருக்கிறார். அதிமுக ஒற்றை தலைமை பிரச்சனையை பூதாகரமாகி ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் ஆகிய இருவரும் நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் முறையிட்டு நிலையில் எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்தல் ஆணையம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டில் அங்கீகரித்தது. இதன் மூலம் இரட்டை இலை சின்னம் எப்படி பழனிசாமி வசம் என்பது உறுதியானது. இது தொடர்பாக விசாரணை தேர்தல் ஆணையத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சசிகலா அவர்கள், நாற்பது வருடமாக இந்த கட்சியில் இருக்கிறேன். ஒரு தனிப்பட்ட முடிவுகள் மற்ற கட்சியில் எடுக்கலாம், ஆனால் எங்கள் கட்சியில் எடுக்க முடியாது. ஏனென்றால் எங்கள் கட்சியை உருவாக்கிய தலைவர்கள் அப்படி இருந்தவர்கள். யார் என்ன செய்தாலும் இறுதி எஜமானர்கள் மக்கள்தான். அவர்கள்தான் என்ன தீர்வு கொடுக்கிறார்களோ கொடுக்கிறார்கள் என்பதனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லாருமே சேர்ந்து பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயலலிதாவின் ஆட்சியை அமைப்பதுதான் எங்களுடைய இலக்கு. தமிழக மக்களுக்காக செயல் செய்ய வேண்டிய அந்த பொறுப்பை எங்களுடைய தலைவர்கள் விட்டு சென்றுள்ளனர். அதை நிறைவேற்றி கொடுக்க நிறை நிறைவேற்றி கட்ட வேண்டிய என்பதனை என்னுடைய முழு நேர பணி. இரட்டை இலை குறித்து தற்பொழுது என்னால் பதில் சொல் கூற முடியாது. தேர்தல் ஆணையத்தின் பதிலை உறுதி பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதிமுகவில் அனைத்து அணிகளுக்கும் சேர்ந்தவர்களுக்கான வாய்ப்பு நிச்சயம் இருக்கிறது என கூறினார். மேலும் இதற்கு இதற்கு அடுத்து அதிமுக பாஜக கூட்டணி வரவில்லை என்றால் அதிமுக இழந்துவிடும் என்று தினகரன் கூறியிருக்கிறாரே என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள் சசிகலாவிடம். அதற்கு பதிலளித்த அவர், ஒன் ஒவ்வொரு ஒரு ஒரு கருத்தையும் சொல்வார்கள், அதற்கு நான் எப்படி பதில் கூற முடியும்? எனக்கு கிட்டத்தட்ட நாற்பது வருடம் அனுபவம் இருக்கிறது. அதனால் நான் எதையும் உடனடியாக சொல்ல மாட்டேன், செய்து காட்டுவேன். என்னுடைய தொண்டர்களின் முடிவுதான் நிலைத்து நிற்கும். அதை பார்க்கத்தான் போகிறீர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என தெரிவித்திருக்கிறார். மேலும் அனைத்து ஓபிஎஸ் அணியும் இபிஎஸ் அணியும் டிடிவி தினகரன் சசிகலா அணி என அனைவரும் ஒன்றிணைய போவது உறுதி என்பதனையும் திட்டவட்டமாக சசிகலா அவர்கள் கூறியிருப்பது அதிமுக வட்டாரங்கள் மட்டுமில்லாமல் அரசியல் வட்டாரங்களிலும் பெரும் பேசும் பொருளாக ஆகியிருக்கிறது. ஏனென்றால் சசிகலா அவர்கள் மீண்டும் அரசியல் களத்தில் இறங்கி ஒரு கலக்கு கலக்கப் போகிறார்கள் என்றாலே அதிமுகவில் பலவிதமான மாற்றங்கள், பதவி மாற்றங்கள், மீண்டும் பொதுச் செயலாளராக கூட சசிகலா அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. இதனால் அடுத்தடுத்து என்பது எடப்பாடி மற்றும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்களெல்லாம் வகித்த பதவிக்கு மீண்டும் செல்வதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இதன் பிறகு அதிமுகவில் பலவிதமான புதிய மாற்றங்களும் திருப்பங்களும் அனைவரும் ஒன்று சேரக்கூடிய சூழல்களும் நடைபெறப் போகிறது என்பது இதன் மூலமாக தெரிகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த போன்று நீங்கள் தினசரி தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. தொடர்ந்து நம்மளுடைய சேனல் பக்கத்துடன் இணைந்து கொண்டிருங்கள். உங்களுக்கான காணொலிகள் நம்ம சேனல் மூலமாக.